இந்த
திறந்து.
வணக்கம் அண்ட் welcome back. இன்றைக்கி ஃப்ரைடே. ஹஸ்பண்ட் ஏர்லியராக எழுந்திரிச்சு விக்கியை வாக்கிங் கூட்டிகிட்டு போயிட்டாரு.
Down. Take a deep inhale in, and as you exhale,
So yes, நான் வந்து போயிட்டு இருந்த பார்ட் டைம் வேலையை வந்து விட்டுட்டேன். எதுக்கு அப்படின்னா படிக்கிறதுக்காக, டச் படிக்கிறதுக்காக. இங்கே வந்து ஏ ஒன் முடித்தேன். ஏ ஒன் முடிச்சுட்டு என்னோடய பழைய விலாக்ஸ் எல்லாம் பார்த்துருந்திங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஏ ஒன் எக்ஸாம் எழுதி டிப்ளமோ வாங்கிட்டேன். ஸோ இப்போ வந்து மார்ச் ஃபஸ்ட் வீக்லேருந்து ஏ டூ வந்து எனக்கு ஜா ஸ்டார்ட் ஆக போகுது. அந்த ஸ்டார்ட் ஆகிற டேட்டு டேஸ் எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, நான் ஒர்க் போயிட்டுருக்கிற அதே நாட்கள் மூன்று நாட்கள் வந்து கிளாஸஸ், மூன்று அதே மூன்று நாட்கள் தான் நான் வந்து வேலைக்கும் போயிட்டுருந்தேன். யோசித்து பார்த்தேன், எனக்கு வந்து நைன் டு டுவெல் வந்து கிளாஸ் இருக்குது, டுவெல் டு ஃபைவ் வந்து நான் பார்ட் டைமாக ஒர்க் பண்ணுறேன். எப்படி நான் டுவெல் ஓ கிளாக்குக்கு நான் கிளாஸ் முடிச்சுட்டு இந்த மூலையிலேருந்து இன்னொரு மூலைக்கு நான் பஸ் பிடிச்சி ரெண்டு பஸ் மாறணும். பஸ் பிடிச்சி நான் போய் போய் ஒர்க் பண்ணால் எப்படியும் ஒரு ஒன் ஓ கிளாக்குக்கு தான் நான் ஒர்க்குக்கு போகிற மாதிரி ஆகும். ஸோ ஒன் ஓ கிளாக்குக்கு நான் போயிட்டு ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணிவிட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்துட்டு நான் வந்து வேறு ஒரு கிளாஸஸ் எல்லாம் நான் எடுத்துகிட்ருக்கேன். ஸோ அதையும் பண்ணணும் அப்படிங்கிறப்ப நான் கண்டிப்பாக என்னால் முடியாது. அதனால் ஓகே, இப்போதைக்கு வந்து ஜாபை குவிட் பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஸ்டடீஸும் இதுவும் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக இப்போதைக்கு நான் வந்து குவிட் பண்ணிட்டேன். அப்புறம் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, நான் வந்து எங்கே ஒர்க் பண்ணுறேன் அப்படின்ட்டு. நான் சொல்லுவேன் ஃபுட் இண்டஸ்ட்ரியில், ஃபுட் இண்டஸ்ட்ரியில் அப்படின்னு மட்டும் சொல்லுவேன். ஏன்னா சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் வந்து எனக்கு என்னோடய ஹவுஸ் ரூல்ஸில் வந்து இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் ஷேரிங் எதுவும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து ரூல். அதனால் நான் வந்து சொல்லலை. இப்போ நான் ஒர்க்கை விட்டுட்டேன் அப்படிங்கிறங்கிட்ட சொல்கிறேன். நான் வந்து இங்கே இருக்கிற ஆல்பர்ட் ஹெயினில் பேக்கரி செக்ஷனில் ஒன் ஆஃப் the Baker நான். டென் டு ஃபிஃப்டீன் ஹவர்ஸ் நான் வந்து ஒர்க் பண்ணுவேன். இது வந்து என்னோடய கேஷுவலான பார்ட் டைம் ஜாப் தான். என்னோடய மெயின் ஜாப் அப்படிங்கிறது வந்து நான் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது அப்படிங்கிறது வேறு. இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும், நான் வந்து சேனலில் அதை பற்றி தெளிவாக நான் எந்த அப்டேட்டும் நான் கொடுத்ததில்லை. அதையும் நான் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் நான் கொடுக்குறேன். ஸோ இதுதான் இப்போதைக்கு போயிட்டுருக்கிறது. வேலையை முடிச்சுட்டு வந்துட்டு ஸோ சென்ட் ஆஃப் எல்லாம் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு ஸோ ஒரு ஒன் வீக் வந்து நானே கொஞ்சம் ஓகே கொஞ்சம் ப்ரீத்திங் டைம் மாதிரி எடுத்துக்கலாம், ஓகே கொஞ்சம் எல்லாத்துலேருந்து கொஞ்சம் அப்படியே ஸ்லோ டவுன் பண்ணிக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. எனக்கு கண்டிப்பாக அந்த ஸ்லோ டவுன் வந்து தேவை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே, அதனால தான் வந்து இடையில கூட வீடியோஸ் எதுவுமே நான் போடலை. வணக்கம் நெதர்லாண்ட்ஸில் மட்டும் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அது எப்போவோ எடுத்த வீடியோ உட்காந்து நான் எடிட்டிங்கில் உட்காந்து நான் எடிட் பண்ணியே ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டேன் நான் அதுக்கு. ஸோ அவ்வளோதான், இதுதான் வந்து அப்டேட் போயிட்டுருக்கு. நான் வந்து டச்சு லெசன் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் என்ன எப்படி போகுது, ஸோ எப்படி ரொட்டீன் எப்படி சேஞ்ச் ஆகுது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ வேலையினுடைய லாஸ்ட் டேவும் வந்து முடிஞ்சிருச்சு. நான் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு வந்து ஒரு பொக்கேவும் எனக்கு கிஃப்ட் வவுச்சர் அப்புறம் இந்த மாதிரி கிஃப்டெல்லாம் பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. என்னோட கணவருக்கு தான் எவ்வளவு மகிழ்ச்சி பாருங்களேன். இன்னி வீட்டோடைய எல்லா பொறுப்புகளும் எனக்கு வந்துடும் அப்படிங்கிறதுல அவளுக்கு அவருக்கு வந்து அவ்வளோ சந்தோஷம். ஆக்சுவலாக என்ன வந்து சொல்லுவாங்க, எப்படி இவ்வளோ பண்ணுற, இவ்வளோ விஷயங்களை பண்ணிவிட்டு எப்படி ஃபேமிலி ஹேண்டில் பண்ணிவிட்டு குழந்தைகளையும் பார்த்துட்ருக்குற அப்படின்ட்டு. ஆக்சுவலாக நான் நினச்சிக்குவேன், ஃபுல் டைம் ஒர்க் பண்ணுற லேடிஸ் எல்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்கள பார்த்து நான் நின என்ன நினச்சிக்குவேன், அவங்களுக்கு நம்ம ரொம்ப கம்மி தான் ஓடுறது அப்படின்ட்டு. ஆனால் எடுக்கிறதுக்கு யார் இருக்கா? ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ வந்துடாது வந்துடாத வந்துடாது.
ஹலோ, ஓடிடாத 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 ஓடிடாத, வெளியே ஓடிடாதடா, வெளியே ஓடிடாதடா, வெளியே ஓடிடாத. ஆமா, ஏய் ஏய் சாவி இருக்குது அதுல, க்ளோஸ் பண்ணிடாத போ.
விக்கி குஞ்சு, விக்கி
For me.
அம்மா பா last டேங்கிறதுனால இங்கே பற்றியா
Last day at work அம்மா, லாஸ்ட் டே அட் ஒர்க்கு, அதனால
Wow, fake ah? Real ah?
Last day at work, அதனால
அம்மா, அம்மா.
இந்தா வங்கி.
ஓகே, எங்க வைக்கிறது?
Last day of work.
ஆமாடா, அம்மா லாஸ்ட் டே ஆஃப் ஒர்க்கு.
இனிமேல் அம்மா ஒர்க்கே போக மாட்டாங்க.
இனிமேல் ஒர்க் போக மாட்டா, அப்புறம் ஒரே இல்லை.
Mario, Chris Reidus,
உனக்கு ஸ்ப்ரிங்கிள்ஸு, சூப்பர் Mario இதெல்லாம் தான் தெரியுது.
like three.
Chocolate.
Chocolate.
Okay, open it.
Okay, open it.
ஆல்பர்டைனில் எனக்கு ஆல்மோஸ்ட் ஒரு டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் அப்படின்னு வைங்களேன். இந்த சிட்டிக்கு வந்து இந்த ஆல்பர்டைனில் எனக்கு ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஆனால் முடித்து வெளியில் வர்றப்போ நான் இதை எதிர்பார்க்கல அவங்கக்கிட்ட. இந்த புக்கே கொடுக்கறது, இந்த கிஃப்ட்டு ரேப் பண்ணி கொடுத்தாங்க, உள்ள கிஃப்ட் கார்டு வேறு தேர்ட்டி யூரோஸ்க்கு வச்சுருந்தாங்க. எனக்கே ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. ஏன்னா நான் கேட்டேன் அவங்கக்கிட்ட, நான் வந்து ரொம்ப ஷார்ட் டேர்ம் தான் ஒர்க் பண்ணியிருக்கிறேன், ஸோ எனக்கு ஏங்க இதெல்லாம் பண்ணணும், ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய பேர் போயிருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் இவ்வளோ தூரம் பண்ணினது இல்லை. ஸோ நான் வந்து எனக்கு ஸ்பெஷலாக நான் ஃபீல் பண்ண மாதிரி இருந்துச்சு. நான் கேட்டப்போ சொன்னேன், இல்லை you well deserved அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு வந்து அது ரொம்பவுமே பெருமையாக இருந்துச்சு. இங்கே வந்து டீம் அப்படிங்கிறதையும் தாண்டி அங்கே ஸ்டோருக்கு தாத்தா பாட்டிகளெல்லாம் வருவாங்களா, அவங்க எல்லாருமே வந்து என்னை ரொம்ப என்னை கேட்பாங்க. அவங்க ஏன் வரல அப்படின்னா கூட, ஏன் லாஸ்ட் வீக் வரல, உடம்பு சரியில்லையா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி ரொம்ப ஒரு அட்டாச்மெண்ட் ஆகிடுச்சு. அதனால் அந்த வீக் வந்து வர்ற கஸ்டமர்ஸ் எல்லாத்துக்கிட்டேயுமே நான் சொல்லியிருந்தேன், நான் நெக்ஸ்ட் வீக்லேருந்து வரமாட்டேன், இந்த மாதிரி நான் வந்து குவிட் பண்ணுறேன், ரீசன் இதுதான் அப்படிங்கிறது எல்லாமே கஸ்டமர்ஸ்கிட்டையும் சொல்லியிருந்தேன். அவங்களுக்கு ஒரு வகையில் சந்தோஷமாக இருந்தாலும் ஒரு வகையில் வந்து ச்சே பார்க்க முடியாது அப்படின்ட்டு கவலைப்பட்டாங்க. நான் ஏன் இதை இவ்வளோ எலாபரேட்டாக சொல்லிகிட்ருக்கிறேன் அப்படின்னா, நம்ம இந்திய மகளிர்கள் எல்லாருமே ஒரு டிகிரியோ ரெண்டு டிகிரியோ முடிச்சு கண்டிப்பாக வச்சுருப்போம். இந்த மாதிரி வெளிநாடு வந்துட்டு நம்ம வந்து இந்த மாதிரி பார்ட் டைம் ஜாபாக ஒரு கடைக்கு வேலைக்கு போகிறோம் அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு சில தடுமாற்றங்கள் இருக்கும். இந்த மாதிரி நம்ம போய் அந்த மாதிரி லேபர் ஜாபெல்லாம் பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் மார்க்ஸ் இருக்கும்ல. எனக்குமே அது இருந்துச்சு. ஆனால் அந்த கேள்விக்குறி வேலையில் போய் ஜாயின் பண்ணி கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணப்போ அது எனக்கு ஆச்சரியக்குறியாக மாறுச்சு. ஏன்னா நம்ம வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒரு மினிமம் வேஜ் இருக்கிற ஒரு கம்பெனியில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணிங்கனாவே நியர்லி தௌசண்ட் யூரோஸ் வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். அந்த தௌசண்ட் யூரோஸுங்கிறத இந்தியன் மணி கூட நம்ம கம் கன்வெர்ட் பண்ணுறப்ப அது அதிகமான தொகை தான். வீக்லியே ஒரு கேஷுவல் ஜாபுக்கு போய் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே ஒர்க் பண்ணி நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஒரு தௌசண்ட் யூரோ பக்கம் நம்ம ஏர்ன் பண்ணுறோம் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் தானே. அது நம்மளுடைய உழைப்புலேருந்து கிடைக்கிறப்ப இனிமேல் நம்மளுடைய கான்ஃபிடென்ட் லெவல் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகும். எனக்கு தெரியும், எனக்கு என்னுடைய வீடியோஸ் பார்த்து இன்ஸ்டாகிராமில் என்னை காண்டாக்ட் பண்ணி எனக்கு எப்படி வேலைக்கு ஜாயின் பண்ணுறது, எனக்கு உங்கள் வீடியோஸ் பார்க்குறப்ப மோட்டிவேட்டடாக இருக்குது, எனக்கும் சில லிங்க்ஸ் அனுப்புங்க அப்படின்னு கேட்டிருக்கிறவங்க கொஞ்சம் பேர் இருக்கீங்க. ஸோ நான் வேலையை விட்டது அப்படிங்கிறத உங்களை டீமோ டீமோட்டிவேட் பண்ணிடக்கூடாது.
ஏன் அப்படின்னா எனக்கு வந்து இன்னொரு ஜாப், மெயின் ஜாப்னு ஒன்று இருக்குது. அதில் ஏர்னிங்ஸ் எனக்கு வந்துட்டு தான் இருக்குது. அதனால் கண்ணை மூடிட்டு நான் இந்த வேலையை விட்டேன். இல்லை அப்படின்னா எனக்கு அந்த ஒரு ஏர்னிங் இல்லை அப்படின்னா இந்த பார்ட் டைம் ஜாபை நான் விட்டுருக்க மாட்டேன். நைட்டுக்கு வெளியில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். சூப்பராக வந்து சாப்பிட்டுட்டு அந்த டே வந்து ஃபுல்ஃபில்டாக முடிஞ்சுது.
பா, பல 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 வாயில் வச்ச கரையுது.
அடுத்த நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்விம்மிங் லெசனுக்கு வெண்பா கிளம்பிட்டா. நானும் கொண்டு போய் அவளை விட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டு அப்புறமா சில வேலைகளும் பார்த்துட்ருக்குறேன். ஸோ பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் கொடுத்துட்டு வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ வெண்பா வந்து ரிட்டன் வர டைம் வந்துட்டு அவளை தலை குளிக்க வச்சுட்டு அப்புறம் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணணும். ஆக்சுவலாக நெதர்லாண்ட்ஸில் நம்மளுடைய போஸ்ட் பாக்ஸில் வந்து இந்த மாதிரி ஒரு இதை போட்டுருவாங்க, இந்த மாதிரி ஒரு பேக் ஒன்று போட்டுருவாங்க. இது வந்து என்னென்னா நம்மளுடைய பழைய துணியெல்லாம் இதில் போட்டு நம்ம இங்கே ஒரு கலெக்டிங் டேட் வந்து அவங்க சொல்லியிருந்திருப்பாங்க. அந்த டேட்டில் வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி வச்சுட்டோம் அப்படின்னா அவங்க வந்து கலெக்ட் பண்ணிக்குவாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு வந்தப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒன்று பண்ணணும் வந்திருந்தது. எங்களுக்கு பேக் ஒன்று வந்திருந்தது. அதில் எங்களுடைய பழைய துணிகள், உபயோகப்படுத்தாத துணிகள் எல்லாம் எடுத்து கரெக்டாக நீட்டாக துவைச்சி நல்லா மடித்து ஃபுல்லாக பேக் பண்ணி நாங்கள் வீட்டுக்கு முன்னாடி வச்சுருந்தோம். ஆனால் அதை கலெக்ட் பண்ணுறதுக்கு யாருமே வரல. அது மழையிலையும் காற்றுலையும் கிடந்துட்டு இருந்துச்சு. கடைசி வரைக்கும் யாருமே வரல. அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு போய் நாங்கள் எகைன் வந்து இங்கே குப்பை தொட்டிகள் எல்லாம் ரீசைக்கிளிங்க்கெல்லாம் வச்சுருக்கிற இடத்துலையும் இந்த மாதிரி துணிகளை போடுறதுக்கும் ஒரு பாக்ஸ் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த பாக்ஸில் நாங்கள் போய் போட்டுட்டு வந்தோம். உங்கள் சைடு யாராவது வந்து இந்த மாதிரி வந்து கலெக்ட் பண்ணிட்டு போகிறாங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
தேனை கடிச்சு சாப்பிட்றத. ஏய் இருடா,
இன்னைக்கு ஹஸ்பண்ட்
இருடா
வெயிட் பண்ணுடா.
வந்து ப்ரஷ் பண்ணி விட்டார்.
கொஞ்சம்.
கூடவே ஒரு பல்லு கழண்டு விழுந்துருச்சு.
உன்னோட தான்.
என் ஹஸ்பண்ட் நோட்டீஸ் பண்ணிகிட்டே இருந்தார், பல்லெல்லாம் வந்து அதுவே விழுந்து முளைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருப்பார். அதை வந்து அவ நாயே கடித்து சாப்பிட்ருமாமா. ஸோ நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி விழுகிற பல்லை நான் பார்க்குறேன்.
அப்புறம் அவ்வளோதான். இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். உங்களை மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை this is Subha from Subhas home diary.